ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒரு தனித்தன்மை இருக்கும். அது கலையாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், ஏன் சிலர் ஏமாற்றுவதில் கூட தனித்தன்மையுடன் திகழ்வார்கள். ஆனால் உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் 5 விஷயங்களில் தனித்து விளங்குகின்றனர். மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் ஏதேனும் ஒரு விஷயத்தில் தனித்து விளங்க ஆசைப்படுவது உண்டு. இது மனித இயல்புதான். உங்கள் உடலில் உள்ள 5 விஷயங்கள் உங்களை இந்த உலகில் உள்ள 700 கோடி மக்களுள் ஒருவராக தனித்து விளங்க செய்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படி என்ன அதிசயம் உங்கள் உடலில் இருக்கிறது? அது என்ன 5 விஷயங்கள் என்று நீங்கள் யோசிக்கலாம். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். கருவிழி படலம். உங்கள் விழித்திரையில் இருக்கும் கருவிழி படலம் நாம் சாதாரணமாக பார்க்கும்போது வெறுமனே கருப்பு பழுப்பு நிறங்களில்தான் கருவிழி படலம் தெரியும். சிலருக்கு நீல நிறத்திலும் தெரிவதுண்டு. ஆனால் ஆழ்ந்து பார்த்தால் அதனுள் ஒரு படலம் இருப்பதை நன்கு பார்க்க இயலும். உங்கள் கருவிழி படலம் இந்த உலகில் உள்ள எந்த ஒரு நபருடனும் ஒத்துப்போகாது. இரண்டாவதாக நாக்கு. உங்கள் வாயில் இருக்கும் பாகங்களில் மிகவும் தனித்தன்மையுடையது உங்கள் நாக்குதான். உங்கள் நாக்கின் அளவு, உருவம் மற்றும் மேற்பரப்பு அமைப்பு போன்றவை வேறு எந்த நபருடனும் ஒத்துப்போகாது. மூன்றாவதாக காது. உங்கள் காதுகளின் உருவமானது, அதாவது உங்கள் காதுகளில் உள்ள வளைவு நெளிவு கொண்ட அந்த வடிவம் உலகில் வேறு எந்த நபருடனும் ஒத்துப்போகாது. ஏன் சிலர் மேலோட்டமாக பார்த்து காது உங்கள் அம்மா போலவோ அல்லது அப்பாவை போலவோ உள்ளது என்று கூறுவார்கள். ஆனால் உங்கள் காதின் வடிவம் யாருடனும் ஒத்துப்போகாது என்பதுதான் உண்மை. நான்காவதாக கைரேகை. பொதுவாக நாம் அனைவரும் அறிந்ததுதான் இது. உங்கள் கைரேகையானது தனித்தன்மையானது மற்றும் தனி அமைப்பு கொண்டது. ஐந்தாவதாக நடக்கும் பாணி. இது சிலருக்கு விசித்திரமாக கூட இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. நடக்கும் பாணி மிகவும் உன்னிப்பாக பார்த்தால் காலை அழுத்தி நடப்பது, உயரம் எழும்புவது என சிற்சில விஷயங்களில் மாற்றம் நன்றாகவே தெரியும். இந்த 5 விஷயங்களில் உள்ள தனித்தன்மையை உங்கள் டிஎன்ஏவால் கூட ஒரே மாதிரியாக அமைக்க முடியாது.